Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியிலும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். எல்லாருக்குமே ஒரு விஷயம் தோணிக்கிட்டே இருக்கும், அந்த காலத்துல இருந்தே நிறைய பேர் மருத்துவம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. சரி, இருக்கிற மருத்துவத்துல எது ரொம்ப பழைய மருத்துவமா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது டென்டிஸ்டரிஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது டென்டிஸ்ட் பல் மருத்துவம், அதுதான் வந்து ரொம்ப பழசு அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. 7000 பிசிலிருந்து இப்போ வரைக்கும் அந்த பல் மருத்துவம் அப்படின்றது வருது. ஏன்னா அடிக்கடி எல்லாருக்கும் பல் வலி வரும், இல்லை சின்ன பசங்களாம் குழந்தை பிறந்ததும் உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல் விழுந்துரும், சின்ன பசங்களுக்கு நிறைய பேருக்கு பல் வலி வரும். ஸோ இது எல்லாத்தையுமே ட்ரீட் பண்ணுறதுக்காக அப்போ இருந்தே மருத்துவத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது பல் மருத்துவம் தான் ரொம்ப பழைய மருத்துவம்னு சொல்லப்படுது. ஏன்ஷியன்ட் ரோமன் டைம்ல பார்த்தீங்கன்னா நிறைய சர்ஜன்ஸை உருவாக்கியிருக்காங்க. காரணம் என்னன்னா, ஏதாவது ஒரு வலி இல்லை ஏதாவது ஒரு பெயின் வந்துச்சுன்னா நிறைய மனுஷங்க கத்துவாங்க இல்லையா? ஸோ அந்த கத்துறதை கண்ட்ரோல் பண்ணணும், அதாவது அனஸ்தீசியா அப்படின்ற விஷயம் வர்றதுக்கு முன்னாடியே ஏன்ஷியன்ட் ரோம்ல நிறைய விஷயங்கள் இதுக்காக பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த விஷயங்கள் தெரிஞ்சவங்களை மட்டுமே தான் நிறைய பேரை சர்ஜன்ஸாக உருவாக்கியிருக்காங்க. இப்படி நம்ம மருத்துவத்துக்காக செலவு பண்றோம்னா அப்போ நம்ம சாப்பிட்றதா ரொம்பவே அதிகம். கனடால பார்த்தீங்கன்னா நிறைய மேக்ரோனி, அதாவது நிறைய பாஸ்தாவும் சீஸும் சாப்பிட்றக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்க்கும்போது உலகத்திலேயே கனடா தான் அதுல ஃபர்ஸ்ட் லெவல்ல இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ அங்க டிசீஸ் வராம என்ன பண்ணும்? பஹாமாஸ்ல ஒரு ஐலாண்ட் இருக்கு. அது இப்போ வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ஐலாண்ட். ஏன்னா அதுக்கு பேரு pig island, pig beach island அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ரீசன் என்ன, அந்த பீச்சை நீங்க பார்த்தாலே நிறைய பன்னிக கூட்டமா குளிச்சுக்கிட்டு இருக்குமா. ஸோ அதனாலே அதுக்கு pig beach island, pig island அப்படின்ற மாதிரி பேரே வச்சுட்டாங்க. மனுஷங்க சலைவா, அதாவது எச்சி இல்லாம நம்மளால உணவை டேஸ்டே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எல்லாருக்குமே சலைவா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம பாடியை ரொம்ப ஹைட்ரேட்டா வச்சுக்கணும் அப்படின்னா அதுல சலைவாவும் மேஜர் ரோலை ப்ளே பண்ணுது. இந்த வகையில ஒருவேளை நம்மளுடைய வாய் சலைவா இல்லாம ட்ரையா இருந்துச்சு அப்படின்னா ஃபுட்டையே உங்களால டேஸ்ட் பண்ண முடியாது பர்ஃபெக்டா அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ சலைவாக்கு அவ்வளோ பவர் இருக்கு. சஹாரா டெசர்ட் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் வெயில் தானே ஞாபகம் வரும். ஆனா February 30, 1979 30 நிமிஷத்துக்கு அங்க பனி பெஞ்சிருக்கு. இந்த ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் வேர்ல்டு ஹிஸ்டரியிலேயே எப்படிப்பா இது நடந்துச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாருமே கேள்வி கேட்கிற வகையில இருந்தாலும் சஹாரா டெசர்ட்லயும் பனி பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதுதான்ப்பா நேச்சர் அப்படின்னு சொல்ல தோணுது. வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு சொன்னாலே பசங்க பெரிய அளவில் செலவு பண்ணிட்டு பொண்ணு எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணணும்னு ஒரு பெரிய கிஃப்டா காசு செலவு பண்ணி வாங்கிட்டு போவாங்கல்ல. ஆனால் சவுத்து கொரியாவில் அது கிடையவே கிடையாது. ஏன்னா பெண்கள் தான் அங்கே கிஃப்ட் நிறைய வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. யாருக்கெல்லாம் அவங்களுக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கி தரது பொண்ணுங்களோட வேலை தான் அப்படின்னு அப்போ போட்ட ரூலை இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே சவுத்து கொரியா கிளம்பி போகலாம் அப்படின்ற நிலைமையில தான் இருக்கும். வாங்களேன் நம்மளும் போய் விசிட் போட்டு வருவோம். What if cats and dogs had a opposable thumb day அப்படின்ற ஒரு டே March 3 celebrate பண்றாங்க. என்ன ஸ்பெஷல்னா, கொஞ்சம் இந்த டேல நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கணுமா, நம்ம வளர்த்தக்கூடிய நாய்க்கோ இல்லை நம்ம வளர்த்தக்கூடிய பூனைக்கோ கையிருந்து அது ஒரு வேளை கையிலேயே எடுத்து சாப்பிட்டு, இல்லை அதை வந்து ஏதாவது ஒரு பாட்டில் ஓப்பன் பண்ணுறது, இல்லை ஏதாவது டாய்ஸ் அதை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்க மாதிரி நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே March 3 இப்படி ஒரு டேயா செலிப்ரேட் பண்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.